வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை.
இது அது இல்ல.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன்.
இனி என் சொந்தவரையே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை உரிமை.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கொட்டிடுவ போல இருக்கு.
Fundamental rights.
நல்லா பேசுறியானே, ஆனா திடீர்னு பார்த்தா சொம்ப சூப்பர் ஸ்டார்ன்ற என்னத்த சொல்றது?
அண்ணாவுக்கு எம்ஜிஆர், அண்ணனுக்கு நீடா.
சீனா பன்னிக்கறியை விரும்பி சாப்பிடுறான். ஒரு கிலோ கறி சாப்பாட்டு மேசைக்கு வருவதற்கு 8400 லிட்டர் குடிக்குது.
அப்பா
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இங்க பாரு, இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கணும்னா தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான்.
பூன்னு கிட்ட போலடா. இது கராத்த விஷயம். ஒவ்வொரு மிதியும் ஒவ்வொரு டைப்பா இருக்கும்டா. சொன்னா கேளு, வா அப்படி ஓடி போ.
சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான்.
பொறுத்திருந்து பார். ஐயோ, எல்லாம் தெரிஞ்சவனே 800 வரைக்கும் போறானே. ஒண்ணுமே தெரியாத நம்மால எங்க போறான்னு தெரியல.
எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன்.
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அங்க விளக்கறியும் அதுல தான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நான் வந்து 100 மீட்டர் 200 மீட்டர் ஓட வந்த ஆள் இல்ல. நான் 5000 மீட்டர், நான் 5000 மீட்டர், 5000 மீட்டர் ஓட்டம்.
டாக்டர், அவருக்கு என்னாச்சு?
ஓ, சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.